கல்விக்கண் திறந்த காமராசரை நினைவுபடுத்துவதன் நினைவாக நாங்கள் கொண்டு வந்துள்ள அந்த நிகழ்விற்கு மூன்றாம் நாளாக இது நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்வில் எங்கள் மாணவிகளும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Falling. Welcome to our school, sir.
Ah, hey, okay, okay. Ah.
NCC cadet, salute, salute, salute.
CP.
புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு மரியாதை விழாவினை தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்குவோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை ஒழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Development Day today. As we gather here today, we are all filled with excitement and anticipation. We stand on the brink of a remarkable journey, one. It is traditional and symbolic to start such an occasion with
சுடரேற்றி அறிவு மனம் கமழச் செய்திட பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் அழைக்கிறோம் அன்போடு. தற்போது நமது தி. நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் குத்து விளக்கினை ஏற்றி இவ்விழாவை துவக்கி வைக்கிறார்கள். தொடர்ந்து நமது கவிசால் பள்ளியின் தலைமை ஆசிரியை அம்மா அவர்களும், அதனைத் தொடர்ந்து உதவி தலைமை ஆசிரியை அம்மா அவர்களும் விளக்கினை ஏற்றி தீப ஒளி பரவ செய்து கொண்டிருக்கிறார்கள்.